தொகுதி மறுசீரமைப்பு, ஹிந்தி எதிர்ப்பு, கீழடி என அனைத்து விஷயங்களிலும் அரசியல் செய்து வரும் திமுக எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைவது நிச்சயம் என நடுவண் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
திமுக தோல்வி மனநிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். திமுக தோல்வியை அடைவது நிச்சயம். அந்த தோல்வி பயத்திலிருந்து அவர்கள் வெளில வருவதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, இந்த டீலிமிட்டேஷன் சொன்னாங்க, அது மக்கள்கிட்ட எடுபடல. இன்னொன்று, இந்திய எதிர்ப்புன்னு சொன்னாங்க, மக்கள்கிட்ட எடுபடல. இன்னொன்று, நீட்டுன்னு சொன்னாங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து இன்னைக்கு நீட்டுக்கு அதிகமான மாணவர்கள் நீட்டில் தேர்ச்சி பெற்று போய் கொண்டிருக்கிறார்கள். இப்படி திமுகவினுடைய ஒவ்வொரு செயல்களும் கூட மக்கள் மத்தியில ஆதரவு இல்லாத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதனால திமுகவுக்கு வேற வழியிலும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட எடுத்துக்கொண்டு அவர்கள் மக்கள் மத்தியில போவதற்கான முயற்சி செய்யணும். ஆனால் மக்கள் வந்து இன்றைக்கு தெளிவாக இருக்கிறார்கள். மக்கள் வந்து வளர்ச்சியை நோக்கி இருக்கிறார்கள். ஒரு முழுமையான விளக்கங்கள் கேட்கும் பொழுதே அது வந்து உடனே எதிரானவர்கள், உடனே தமிழுக்கு இது அல்ல. இது இது வந்து நாம் அனைவரும் இது உண்மையாக சொல்ல போனால் மத்திய அரசாங்கம் தான் அந்த அகழ்வாராய்ச்சியை பண்ணி கொண்டிருப்பது. அதனால மத்திய அரசுக்கு இருக்கிற அக்கறை தமிழக அரசாங்கத்திற்கு இல்லை. நாம் நம்மளுடைய தமிழருடைய பண்பாடாகட்டும், தமிழருடைய தொன்மையாகட்டும், தமிழருடைய வரலாறாகட்டும், இதெல்லாம் கொண்டு வருவதில் நாம் முதன்மை.